வணக்கம் நண்பர்களே, வாட்ஸ்அப்பில் ஒரு புது அப்டேட் ஒன்று வந்திருக்கு. இது அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறனால இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ண பின்னாடி நான் கீழே ரைட் சைடு காட்டுறேன் பாருங்கள். அதில் ஒரு ரவுண்டாக ஒரு அந்த ஐக்கான் தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஐக்கான் மாதிரி உங்களோட வாட்ஸ்அப்பில் வந்திருக்கான்னு பாருங்கள். அப்படி சப்போஸ் வராதவங்க ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் உங்கள் வாட்ஸ்அப்பை அப்டேட் பண்ணிக்கிங்க. அப்டேட் பண்ணால் தான் அந்த ஐக்கான் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்க் மெட்டா ஏஐ எனிதிங் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் சர்ச் பண்ணுற மாதிரி மெசேஜ் பண்ணுற மாதிரி ஒரு கட்டம் கொடுத்துருப்பாங்க. இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நார்மலாக கூகுளில் ஒரு கேள்வி கேட்குறோம் அப்படின்னா அதோட விடை வந்து நம்மளுக்கு கூகுள்லேருந்து நம்மளுக்கு காட்டும். அதே மாதிரி இப்போ இந்த வாட்ஸ்அப்பில் புதுசாக வந்து ஒரு ஏஐ அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதான் அதோட ஃபுல் ஃபார்மு. நார்மலாக வந்து நம்ம ஒரு கேள்வி வந்து நம்ம அதுக்கிட்ட கேட்குறோம்னா 5 செகண்டில் அதோட ரிப்ளை வந்து நம்மளுக்கு அது கொடுக்கும். அதான் அதோட வேலை. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் இதை ஓப்பன் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு அதுக்கிட்ட வந்து நீங்கள் ஹாய் அப்படின்னு மட்டும் ஒரு மெசேஜ் பண்ணி இதில் சென்ட் பண்ணி விடுங்க. அதில் ரிப்ளை வரும் பாருங்கள். இப்போ பாருங்கள், hi how are you doing today, need any assistance, இந்த மாதிரி உங்களுக்கு அது ஒரு மெசேஜ் அனுப்பும். இப்போ இதுக்கிட்ட ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கேள்வி கேட்குறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தெரியாத பதிலே கிடையாது. அந்த மாதிரி நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் இது பதில் சொல்லும். உதாரணத்துக்கு நார்மலாக ஒரு கணக்கே கேட்போமே. இப்போ 500 இன்ட்டு 250 ஈக்குவல் டு இது எவ்வளோன்னு மட்டும் கேளுங்களேன். இப்போ சென்ட் கொடுக்குறேன். இப்போ ரிப்ளை வரும் பாருங்கள். 5 செகண்ட் தான் வந்துருச்சு பாருங்கள். 1,25,000 வந்துருச்சா? இது மாதிரி இந்த கேள்வி மட்டும் கிடையாது. நீங்கள் எந்த கேள்வி வேணாலும் இதை கேட்கலாம். ஒரு பியூட்டி சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கலாம், அல்லது ஒரு சமையல் சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வி இருந்தால் கூட கேட்கலாம். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், how to make biryani. இப்போ சென்ட் கொடுக்குறேன் பாருங்கள். You mean biryani அப்படின்னு போட்டு அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அது எப்படி செய்கிறது, இன்ட்ரடக்ஷன் மேற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். இது வந்து மெட்டா வெர்ஷனுங்கிறனால இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு இங்கிலீஷு லாங்குவேஜ் தான் இப்போ அதிகமாக இதில் வந்துக்கிட்டு இருக்குது. இதில் ஃபியூச்சரில் எல்லா லாங்குவேஜும் இதில் வர்ற மாதிரி இதை அப்டேட் வரும். இது வந்து மெட்டா வெர்ஷனுங்கிறனால இப்போ தான் ஸ்டார்டிங்கில் கொடுத்துருக்காங்க. இனி போக போக இதில் நிறையா ஃபீச்சர்ஸ் நிறையா கொண்டு வருவாங்க. இது மாதிரி நீங்கள் எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் இதுகிட்ட நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா 5 செகண்டில் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்கும். இந்த மாதிரி அப்டேட் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதிய நண்பர்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.